நீங்கள் என் கையில் பார்க்குறது ஒரு மூணு மாதம் வயசுள்ள தென்னங்கன்று. இந்த கண்ணை தோட்டத்தில் எடுத்து போய் குழுதாண்டி நட்டு அதுக்கு தண்ணி விட்டு களை எடுத்து ஆடு மாடு மேயாமல் பார்த்துக்கிட்டு மருந்தடிச்சு ரெண்டு வருஷம் வரைக்கும் வளர்க்குறதுக்கு ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? நீங்கள் பின்னாடி பார்க்குறது ரெண்டு வருஷம் ஆல்ரெடி வளர்ந்த ஒரு தென்னங்கன்று க்ரோ பேக்லேயே. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் நட்டு வளர்த்தா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மதுராந்தகம் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் திரு திருவேங்கடம் ஐயா தென்னங்கன்றுலேருந்து எல்லா விதமான பழமரங்களும் பணப்பயிர்களும் இவ்வளவு அருமையாக உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுக்க கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மரத்தை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. காஞ்சிபுரம் அத்திவரதரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அங்கே நாற்பதாவது வருட நினைவூட்டி நாற்பதாயிரம் மரக்கன்றுகள் தேவைப்பட்ட போது அங்கே மாவட்ட நிர்வாகமே திருவேங்கட ஐயா தான் அணுகுனாங்க. நாற்பதாயிரம் அத்தி மரங்களை காஞ்சிபுரம் சுற்றி நட்ட பெருமை அவருக்கு. ஒரு மரத்தை எடுத்தா ஏ டு Z நமக்கு தெரியாத நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்றாங்க. வாங்க அவங்களோட நர்சரியவும் அவங்களோட மர உற்பத்தியும் முழுக்க பார்க்கலாம் வாங்க. திருவேங்கடம் சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
போன பதிவில் உங்களுடைய பண்ணைக்குட்டியை பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ உங்கள் nursery உள்ள லட்சக்கணக்கான மரங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் முழு தோட்டத்தையும் முழு பண்ணையும் ஒரு விளாகாக காட்டிட முடியுமா சார்?
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக.
இப்போ வந்துட்டு நம்ம சின்ன தென்னங்கன்னா நம்ம சின்ன கன்றுகளாக நடும்போது நமக்கு வந்து உர செலவுலேருந்து நம்ம நீர் செலவுலேருந்து நம்ம வந்துட்டு அது பராமரிப்பு செலவு, இப்போ களை கொத்துறாங்க, அது மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவாகும். இப்போ அது செலவாகுனாக்கா ஒரு அஞ்சு ஆள் பத்து ஆளுன்னு கூட்டு வெட்டினா தான் அதுக்கு கூலி வந்துட்டு இன்றைக்கி எங்கேயோ போய் நிற்கிது. இரநூறுவா, ஐநூறுரூவா, எட்நூறுரூவா, ஆயிரரூவா கொடுக்குறோம். அப்படி கூலின்னு கொடுத்தா ஒரு நபருக்கு வந்து ஆம்பளால் வந்துட்டுனா ஆயிரரூவான்னு கூட கொடுக்குறோம். ஆனால் அதே வந்துட்டு நம்ம அந்த கன்றுகளை வந்துட்டு அது ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூறுரூவான்னு கொடுத்து வாங்குவோம் சின்ன கன்றுகளை. ஆனால் ரெண்டு வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய மரமாக நிற்கும். இதுக்கு இந்த நாளிலே நம்ம கீழே நிற்கலாம். இது மாதிரி மரங்களை நம்ம வந்து தேர்வு பண்ணி நட்டோம்னாக்கா செலவுல குறைச்சலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரில் ரெண்டு இயரில் நம்ம காய்ப்பு காயே காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நிறைய மரங்கள் நம்ம தோட்டத்தில் இருக்குது, அதையும் நம்ம நேர்கூட பார்க்கலாம்.
ஆ
இந்த மரம் வந்துட்டு நம்ம மலைவேம்பு. மலைவேம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மலைவேம்பு, அதுக்கப்புறம் ஹைப்ரிட் மலைவேம்புன்னு சொல்லுவாங்க. ஹைப்ரிட் மலைவேம்புலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் எட்டு, நம்பர் ஒம்பது, நம்பர் பத்து, இது மாதிரி ரகங்கள் நிறைய இருக்குது. ஆனால் எல்லா ரகங்களும் வந்து இந்த மாதிரி நேர் ஸ்ட்ரைட்டாகவும் ரொம்ப தடிமன் பெருத்தாகவும் வந்து வராது. இந்த நம்பர் பத்துன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மரங்களாக இருக்கும். இந்த மரங்கள் வந்துட்டு பேப்பருக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் இதை கொண்டுட்டு போகிறாங்க. இந்த பிளைவுட் அது மாதிரி விஷயங்கள்லாம் இதை கொண்டுட்டு போகிறாங்க. இந்த மரங்களுக்கு அதுக்காகவே பயன்படுத்துகிறாங்க. அதிக அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வருமானத்துக்காக இந்த மரங்களை வந்துட்டு தேர்வு பண்ணி நம்பர் பத்துன்ற வெரைட்டியை நம்ம நடுறோம். ஆனால் பொதுவாகவே நம்ம வந்து மலைக்காடுகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மரங்கள் தான் நமக்கு மலைவேம்புன்னு தெரியும். கிராமத்திலே பார்த்தீங்கன்னா மலைவேம்புன்றது நம்ம நேச்சுரலாக இருக்கக்கூடியது. இந்த மலைவேம்பு வந்துட்டு மருத்துவத்துக்கு பயன்படுத்த மாட்டாங்க, நம்ம நாட்டு மலைவேம்பு தான். அந்த கட்டைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு பூஜை சம்மந்த சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்துட்டு அது கலைநயமான பொருட்கள்லாம் வந்து அதில் தான் செய்வாங்க. இந்த மலைவேம்பு பொறுத்த வந்து வியாபார ரீதியாக தான் இதை பயன்படுத்துவாங்க. இது பெருமளவு பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் இந்த நட்டு வந்துட்டு மக்கள் வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு நிறைய லாபத்தை ஈட்டுறாங்க. இது மாதிரி மரங்கள்லாம் பெருத்த தடித்த தடித்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்துட்டு இருபது குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் போகும். அது நம்ம பெரு இன்னும் ரொம்ப பெருசாக இருந்தாக்கா நம்ம நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கூட விற்கிறதுக்கு வரும். அப்போ நீங்கள் மொத்த மரத்தையும் கூட்டிங்க. ஏன்னா எல்லா மரங்களும் இதே போல் வந்திருக்காது, சிறுத்து மரங்களும் இருக்கும். அதுக்காக நான் எல்லாமே வந்துட்டு அது இருபதாயிரம் முப்பதாயிரம் போகுது. அந்த மரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இது தடிமனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். மலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் பூமியில், மலை சார்ந்த பூமிகளை, மணல் சார்ந்த பூமியில் தான் வரும். நம்ம வந்து களிப்பு சார்ந்த பூமியெல்லாம் வந்துட்டுனா இது வந்துட்டு வேறு நோயெல்லாம் தாக்கும்.
தண்ணி தேங்கக்கூடாது.
தண்ணி தேங்க கூட தண்ணி தேங்கிச்சுன்னா இது வந்து இறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
ரைட்,
இதை பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னாக்கா வில்வம். வில்வத்திலே பார்த்தீங்கன்னாக்கா காசி வில்வம், லிங்க வில்வம், அதுக்கப்புறம் மகா வில்வம், இந்த மாதிரி சிற்றில வில்வம், இந்த மாதிரி நிறைய வில்வம் இருக்குது. இந்த வில்வம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிற்றில வில்வம்னு சொல்லுவாங்க. இது இது வந்து பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பூஜைக்காக இந்த வந்து தழைகளை வந்துட்டு வியாபார ரீதியாக போயிட்டு இருக்குது. ஒரு கிலோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரைக்கும் விற்கிறாங்க நான் சாதாரண இடத்துங்களாம். மற்ற இடத்துங்களாம் பூஜை சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குத்தே வந்துட்டு சா சாதாரண ஒரு புடி வாரி வச்சாங்கன்னா அதுவே ஐம்பது ரூபா இருபது ரூபா அப்படின்ற மாதிரி விற்க விற்கிறாங்க. அதுபோல் இது காய்களோட மருத்துவத்துக்கு பயன்படுத்துறதுனால இந்த காய்கள் விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த பட்டைகளும் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு பயன்படுது. நீங்கள் கோயிலில் எல்லா இடத்துலையும் சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த தலைவிருட்ச மரமாக பார்த்தீங்கன்னாக்கா வில்லு மரத்தை தான் அதிக அளவில் வந்து நடவு செஞ்சுருப்பாங்க. மரக்கன்றுகளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தட்டுப்பாடாக தான் இருந்தது. வில்வ மரம்னா ரொம்ப அபூர்வமான மரமாச்சே, இது எங்கே கிடைக்கும் ஏது கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நர்சரிங்களே நாங்களே இதில் விதைங்களை எடுத்து கட்டிங்ஸ் எடுத்து நாங்கள் வந்துட்டு பெருமளவு இதை உற்பத்தி பண்ணுறதுனால ஈஸியாக நம்மக்கிட்டே இது கிடைக்குதுங்க ஐயா. இது வந்து தேக்கு மரம். தேக்கு மரத்துலேயே பார்த்தீங்கன்னா பூந்தேக்கு, கல் தேக்கு, அதுக்கப்புறம் பர்மா தேக்கு, இது மாதிரி தேக்கெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தா குமிழ் தேக்கெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம வச்சுக்கிறது நிலம்பூர் தேக்கு. நிலம்பூர் தேக்கில் இது ஒரு வெரைட்டி. நான் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா தேக்குங்கெல்லாம் கிட்ட பரவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நாற்பது ஐம்பது மரங்கள் இருக்குது. ஆனால் இந்த தேக்கு வந்துட்டு கப்புங்கலையுமா இல்லாத கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி வந்து உயரம் உள்ளது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பலகைகள், வாசக்கால், ஜன்னல் எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மரங்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தோப்புகளில் வந்துட்டு நம்ம வச்சுட்டு நிறைய மரம் சிறுத்து போவோம், நிறைய மரம் பெருத்து வரும். ஒரு சில மரங்கள் விற்கும் விற்காத அப்படிலாம் இருக்கும். இது மாதிரி நான் வந்து கலந்தா மாதிரி தான் வச்சிருப்பேன் எல்லா மரங்களும் நம்ம தோட்டத்தில் எல்லா மரங்களும். அதில் தேக்கு ஒன்று. இந்த மரம் வந்துட்டு இன்றைக்கும் வந்துட்டு வாசகால் ஜன்னல் வந்துட்டு பயன்பாட்டில் இருக்குது. இதை வந்துட்டு நல்ல விலைக்கு விற்கலாங்க ஐயா. ரோஸ் வுட் இது.
ஓகே,
இந்த ரோஸ் வுட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செம்மரம் அந்த ஈக்குவலுக்கு வந்துட்டு விற்கக்கூடிய ஒரு மரம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப பண வரவு ஏற்ப ஏற்பக்கூடிய ஒரு மரம் இது. வாசகால், ஜன்னல் இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து செய்யலாம். இது வந்துட்டு வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு பணப்பயிர்னு சொல்லலாம். இது விவசாயிகள் வந்துட்டு ஏக்கர் கணக்கில் இதை நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. மண் வந்துட்டு களிமண் சார்ந்த பூமியெல்லாம் வராது. செம்மண் சார்ந்த செம்மண் சார்ந்த மணல் சார்ந்த பூமியில், புஞ்சை சார்ந்த பூமியில தான் இது நல்லா வரும். பாஞ்சிலேருந்து இருபது வருஷம் பொறுத்து எல்லாமே வந்துட்டு பத்து வருஷத்தில் வெட்டணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஞ்சிலேருந்து இருபது வருஷம் போனால் தான் இதில் வந்து வைரம் வரும். அப்போ தான் சவ சவன்னு இருக்கும். அப்போ தான் வந்துட்டு குவாலிட்டியாக இருக்கும் மரங்கள்லாம் வந்துட்டு. சின்ன வயசுலேயே ஒரு இளம் வயசுலேயே நம்ம வெட்டி ஒரு சில பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஏற்ற மாதிரி மண்ணுக்கு ஏற்ற மாதிரி புஷ்டி ஆகிடும். மரம் வந்துட்டு பெருத்து வந்துடும். அந்த மரத்தங்களாம் நம்ம எடுத்து வந்து கலைநாயகமான ஒரு வேலைப்பாடுகள்லாம் பார்த்தோம்னா அது சரிப்பட்டு வராது கண்டிப்பாக.
பண்ண முடியாது. பதினஞ்சு வருஷம் ஆகணும் கண்டிப்பாக.
அடுத்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா இது குமிழ் தேக்கு. இந்த தேக்குலேயே நான் சொல்லியிருந்தேன்ல, குமிழ் தேக்கு, நம்ம நாட்டு தேக்கு, பூந்தேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சொல்லக்கூடியது இந்த குமிழ் தேக்கு. குமிழ் தே தேக்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டாக கப்புங்களையும் இல்லாமல் ஒரு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த மரங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே என்ன சைஸ் இருக்குதோ மேலே அந்த சைஸ் வரைக்கும் நமக்கு அப்படியே இருந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு தே தேவையான பொ பொருட்கள்லாம் வந்து மரச்சாமான்கள்லாம் வந்து செய்யறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு மரம். இதுவும் வந்து நல்ல விலை போகுது. தேக்கு ஈக்குவலுக்கு இந்த மரம் போகுது.
தேக்குக்கும் குமிழ் தேக்கு என்ன வித்தியாசங்க ஐயா?
தேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் அது மாதிரிலாம் வெட்டிடலாம். ஆனால் குமிழ் தேக்கு ஒரு பாஞ்சு இருபது வருஷம் பாஞ்சு வருஷம் அப்படின்னு தான் வெட்ட முடியும்.
வெட்ட முடியாது.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை விட இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான்.
ஆ,
தேக்கு மரம் நல்லா ஒரு கிரிப்பாக இருக்கும். இது வந்து குவாலிட்டி கம்மி தான்.
கம்மி தான்.
அதே மாதிரி விவசாயங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பணப்பயிர்னு சொல்ல தேக்கு மரம், மகோகனி மரம், செம்மரம், ரோஸ்வுட்டு மரம், மலைவேம்பு மரம், இப்படி நிறைய நம்ம மரங்கள்லாம் நடுறோம். ஆனால் எல்லாமே வந்துட்டு நம்ம தேவைக்கு நம்ம ப பண உதவிக்காக இது மாதிரி மரங்களே நட்டுன்னு போகக்கூடாது. ஏன்னா நம்மளையும் தாண்டி இயற்கையில் வந்துட்டு நமக்கு வந்து காற்று சுத்தம் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்துட்டு வரணும். அதுக்கப்புறம் தேனீக்கள் உரியக்கூடிய தேனீக்களும் வரணும், பட்டாம்பூச்சிகளும் வரணும். அந்த மாதிரி ஆங்கிளில் நம்ம வந்து இந்த செர்ரி, இது வந்து சிங்கப்பூர் செர்ரின்னு சொல்லுவாங்க, தேன் பழ மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வட்டமான ஒரு பாதாம் வந்துட்டு எப்படி வட்டமாக இருக்குமோ அது போல் இருக்கும். இந்த கடம்பு மரம் எப்படி வட்டமாக இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இந்த கீழே வந்துட்டு நல்ல ஒரு கொடை போல் ஒரு நிழல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். நர்சரிங்களில் வேலை பார்த்துட்டுலாம் இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கணுனாக்கா இந்த மரத்துக்கு சுற்றி தான் நான் வந்து உட்காருவேன். ஏன்னா அவ்வளோ நிழலாக இருக்கும். அதே போல் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பறவைங்க வந்துட்டு இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு ஒரு எல்லாமே கத்திட்டு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பழத்தையும் வந்துட்டு அது வந்து சாப்பிட்றதுக்கு இங்கே தான் வரும். உணவு தேடி இது ஒரு வீடு மாதிரி. இந்த இடத்துல போனால் உணவு கிடைக்கும், நம்ம கோயிலுக்கு போனால் சாப்பாடு கிடைக்குது, மணி அடித்தா சோறு கிடைக்குது, இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த தோட்டத்துக்கு வந்தாக்கா செர்ரி மரப்பழம், ஒதிய மரத்து பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நொணா மரத்து பழம் அப்படின்னு இங்கே வந்து பறவைகள் அங்கங்கே ஒரு சத்தமாக இருக்கும். அது மாதிரி இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பறவைகளும் வரும். இந்த டெம்பர் விட்டுங்களை மரங்களே வச்சுருந்தா அந்த மாதிரி பறவைகள்லாம் வராது. பழமரங்களும் இருக்கணும். பழமரங்களே வந்துட்டு நாம் சாப்பிட்றதுக்கு இல்லை, பறவைங்க சாப்பிட்றதுக்கு தான் அதிகமாக நான் வச்சுருப்பேன். இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா அது மாதிரி மரங்கள் தான். கொடுக்காப்புளி இருக்கும், ஒதிய மரம் இருக்கும், செர்ரி மரம் இருக்கும், அத்தி மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும். இது மாதிரி மரங்கள்லாம் நாங்கள் தேர்வு பண்ணி நட்டுருப்பேன். நீங்கள் இந்த இந்த சீசனில் இந்த பழம் நிற்குதுனாக்கா அடுத்த சீசனில் அந்த பழம் வருதுனாக்கா அங்கே போயிடும் பறவைங்க. அது முடிச்சுன்னா கொடுக்காப்புளிக்கு போயிடும், கொடுக்காப்புளி முடிச்சுன்னா ஒதியம் போயிடும். இது மாதிரி தேர்வு பண்ணி பறவைகள் வரத்துக்கு உண்டான வேலையை நம்ம பார்க்கணும். அப்போ அப்படி வந்தால் தான் பறவைகள் வந்தால் தான் பறவைகள் எச்சம் நமக்கு அதிகமாக விழும். நாம் வந்துட்டு ஒரு மரக்கன்று வாங்கின்னு வந்து தான் காசு கொடுத்து வாங்கின்னு வந்தால் பத்து இருபதுன்னு தான் கொடுத்து இப்போ பத்து மரம் நடுவோம். அதிகபட்சம் நூறு மரம் இல்லை ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரம் மரமாக நடுங்க. ஆனால் பறவைகள் வந்துனாக்கா லட்சக்கணக்கில் நான் உற்பத்தி பண்ணுறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதெல்லாம் யார் செய்வாங்க? இன்றைக்கி இருக்கிற பறவைங்க செய்யும். நாம் அந்த வேலையை செய்ய மாட்டோம். நமக்கு வந்துட்டு சோம்பேறித்தனம். இன்றைக்கி வந்துட்டு அந்த மரத்தை எடுத்து வைக்கிறதுக்கு நான் ப இந்த வந்து பட்ஜெட் போடுவேன். மரம் கன்று பத்து ரூபா, தண்ணி ஊற்றுறதுக்கு அஞ்சு ரூபா, அப்புறம் குழி நோட்டத்துக்கு ஒரு பத்து ரூபா, அப்புறம் பராமரிக்கிறதுக்கு ஒரு நூறுரூபா, இப்படின்னு பராமரித்தா தான் மரத்தை வளர்க்க முடியும். ஆனால் அந்த வேலையை நாம் வந்துட்டு காசுக்காக செய்கிறோம். அந்த காசு இருந்தால் தான் நாம் வாழ்வாதாரம் இருக்கும். ஆனால் பறவைங்க கேட்ட அந்த வேலையை விட்டுட்டோம்னா அது வேலையை அது தன்னால் செய்ய போகுது. அது செய்யட்டுமே. அது செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு கூலி கொடுக்க போகிறோமா, எதுவும் பண்ண போகிறதில்ல. ஏதோ கடமைக்கு நம்ம இயற்கைக்கு ஒரு பற்றா வந்துட்டு இந்த மாதிரி மரங்களை தேர்வு பண்ணி நடுங்க. கண்டிப்பாக வந்து பறவைகளை வரவழைங்க. நம்ம வந்து காடுகளை பறவை மூலியமாக ஒரு சங்கிலி தொடர்பாக வந்து அது வேலையை வேலையை கொடுங்க. பறவைகளுக்கு மற்ற விலங்குகளுக்கு அந்த வேலையை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக தன்னால் காடுகள் தன்னால் உற்பத்தி ஆகும். பழ மரங்கள்ன்ற வச்சோம்னா தான் சந்ததியும் நல்லாயிருக்கும், சுற்றுச்சூழல் காற்று நல்லாயிருக்கும், மண் நல்லாயிருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு இந்த ஒதிய மரம். இந்த ஒதிய மரம் வந்துட்டு நம்ம கிராமங்களில் எல்லா இடங்களும் பரவலாக இருக்கும். அதுக்கு முன்னெல்லாம் பரவலாக இருக்கும், இப்போ அது இல்லை. நம்ம இழுப்புகள்லாம் வந்துட்டு அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தோப்புகளை வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஏன் எதுக்குனாக்கா இழுப்பு மர தோப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எண்ணெயை எடுத்து நம்ம சமையலுக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தினாங்க. இந்த ஒதிய மரங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத இது வந்துட்டு நிறைய இருந்தது. இது பறவைகளை அதிகமாக சேர்க்கக்கூடிய மரம். அதுக்கு முன்னே வண்டி மா வண்டி மாடுலாம் வச்சுருந்தோம், குதிரை வண்டி வச்சுருந்தோம், மாட்டு வண்டி வச்சுருந்தோம். இதுக்கெல்லாம் வந்துட்டு பலகையெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரஃப்பாக இருக்கணும், மழையிலையும் தாங்கணும் வெயிலையும் தாங்கணும். அதுக்கு இந்த ஒதிய மர பற பலகைகள் தான். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் மக்காது, எவ்வளோ வெளி வெயில் அடித்தாலும் இது வந்துட்டு காஞ்சி ஒரு மாதிரியாக வந்து உடையாது. அவ்வளோ ரஃப்பான ஒரு மரம். நீங்கள் வந்து ஆணியே ஆணி இல்லை கோடாரியே போட்டுட்டு வெட்டினாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு டக்குன்னு வீட்டில் கூடாது, டக்குன்னு உடையாது. அவ்வளோ உறுதியான ஒரு மரம் இது. ஆடி மாதத்தில் நிறைய பழங்கள் பழுக்கும். இந்த பழங்கள்லாம் வந்துட்டு குண்டுமணி சைஸ் தான் இருக்கும். நீங்கள் ஆலமரத்தை அர்த்தம் அரச மரத்தை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், காகம் வரும், மைனா வரும், தவிட்டுக்குருவி அது மாதிரி வரும். ஒரு அது ஒரு சில மரம் ப பழங்களை அந்த சாப்பிட்றதுக்கு அந்த ஒரு சில பழங்கள் தான் வரும். இந்த நீங்கள் இந்த மரத்தை நீங்கள் பழுக்க சொல்ல நீங்கள் வந்து பாருங்கள், காண கிடைக்காத மரம் ம பறவைகள் வால் நீட்டமாக இருக்கும், அது மாதிரி பறவை இருக்கும், சிட்டுக்குருவி இருக்கும், தவிட்டுக்குருவி இருக்கும், மைனா இருக்கும், வளையா இருக்கும். இது மாதிரி நம்ம நம்ம கிராமக்குள்ளே இருக்கிற ம பறவைகள் வந்து நிறைய வந்துட்டு இங்கே வந்து ஐக்கியமாக இருக்கும். நீங்கள் இந்த மரம் நான் வச்சுட்டு பா பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என் nursery உள்ள தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே கூடு கட்டியிருக்குது. நான் அதை கண் கூட பார்க்குறேன். வேலி ஓரங்களை பார்த்தீங்கன்னா அங்கங்கே கூடு கட்டியிருக்குது. அணில்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக இந்த இடத்துல வந்து ஓடும். எதுக்குனாக்கா அதுக்கெல்லாம் நான் உணவு வந்துட்டு நீங்கள் இங்கே வந்துட்டு உணவு வந்து நீங்கள் நான் கொடுத்துட்ருக்கேன். மறைமுகமாக நான் எடுத்து போயிட்டு ஒரு கிண்ணத்துலையோ பாத்திரத்துலையோ கொடுக்குற வேலை இல்லை. போகிற போக்கில் நான் அது ஒரு கண்ணு வச்சுருக்கேன், இங்கே ஒரு கண்ணு வச்சுருக்கேன். அது வந்து அது வே வேலையை வந்துட்டு அது வந்துட்டு பழுக்குது, பறவைங்க வந்து சாப்பிடுது, விலங்கு வந்து சாப்பிடுது. அது வந்து இது பறவைங்களுக்காக இந்த ஒரிய ஒதிய மரத்தை வச்சுருக்கேன். இதில் நிறைய ப பழங்கள் வந்து பழுக்கும். சத்தங்கள் வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் அவ்வளோ கீச்சு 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 நம்ம வந்து சத்தத்தை கேட்கறதுக்கு, இசையை கேட்கறதுக்காக ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நாடக கச்சேரி, இசை கச்சேரின்னு போயிட்டுருப்போம். ஆனால் இந்த கச்சேரி யாரும் நம்ம அதை ரசித்து பார்த்ததில்ல. ஆனால் இது மாதிரி மரங்களை வச்சுன்னா அது மாதிரி இனிமையான ஒரு சத்தங்களை பார்க்கணுன்னா இது மாதிரி பழ மரக்கன்றுகள், வித்தியாசமான மரக்கன்றுகளை நம்ம வைங்க. அதில் ஒன்று தான் இந்த ஒதிய மரமும். இப்போ நம்ம வந்துட்டு ஒதிய மரத்தை பார்க்கும்போது இந்த விதைகள்லாம் வந்துட்டு எங்கே கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. நம்ம ஒதிய மரத்தை மட்டும் இல்லை, நம்ம எல்லாமே வந்துட்டு மர விதைகள் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கினோம்னா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு நடுங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இல்லைன்னா ஆறு மணி நேரம் ஊற வச்சு நடுங்கன்னு ஒன்று ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு சில மரம் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா சாணிப்பாலில் ஊற வச்சு நடுங்களேன், இல்லை பஞ்சகாவியத்தில் ஊற வச்சு நடுங்களேன், இல்லை ஜீவாமிர்தத்தில் ஊற வச்சு நடு, சூடாமணத்தில் ஊற வச்சு உயிர் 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 உரங்களில் ஊற வச்சுன்னா நல்லா முளைக்கும், அற்புதமாக முளைக்கும், தரமாக முளைக்கும், இப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது எல்லா மரத்துக்கும் வந்துட்டு பொருந்தாது. இந்த ஒதிய மரத்தை விதை வந்துட்டு நமக்கு கண்ணை கூட சரியாக பார்க்க முடியாது. அவ்வளோ மைனூட்டாக சின்னதாக நம்ம பப்பாளி விதை மாதிரி இருந்திருக்கும். ஆனாலும் இந்த விதைகளை கலெக்ட் பண்ண மாட்டாங்க. இதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க விவசாயிங்கள்லாம், இந்த களை வெட்டி நட்டுருங்க சூப்பராக துளுக்கும், கிளியரை செடி களை வெட்டி நடுங்க சூப்பராக துளுக்கும். ஆனால் கிளியரை செடி விதை கூட கிடச்சிரும். ஆனால் ஒதிய மரத்தினுடைய விதை கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னாக்கா இது ரொம்ப மைனூட்டாக இருக்கும். இந்த விதைகளை வந்துட்டு பயன்படுத்த மாட்டாங்க. கிளைகளை தான் வெட்டி வந்துட்டு வேலி ஓரங்களில் நடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை களைகளை தான் வெட்டி இந்த மரத்தை உற்பத்தி பண்ணணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் இது பறவையினுடைய எச்சத்தில் வந்துட்டு ஆலமரம் அரச மரமும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மாடியிலேயே இப்போ இந்த கழுத்தறையில் பார்த்தீங்கன்னா முளைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரம் அந்த பனைமட்டை மட்டைகளை பார்த்தீங்கன்னா அதில் நல்லா முளைக்குது. அதே போல் இந்த பறவைகள் வந்து இதை சாப்பிட்டு போடுற எங்கெங்கெல்லாம் சாப்பிட்டு போடுதோ அங்கெல்லாம் நல்லா முளைக்கும். அதே போல் இந்த மரங்கள் வச்சதுனால தான் இங்கே பறவைகள் அதிகமாக வந்துடும்னு சொல்லிட்டு இந்த இந்த செடிகளே ஒரு உதாரணம். இந்த செடிகளே நாற்றுகளே ஒரு உதாரணம். ஒதிய மரத்தினுடைய விதைகள் தான் இது. வந்துட்டு நம்ம வெட்டி வச்சோம்னா அது வந்து களைகளாக முளைக்கும். ஆனால் வந்துட்டு இது வந்துட்டு இதை பாருங்க, கழுங்கு எவ்வளோ தடிமனாக, தேக்கு கழுங்கு மாதிரி இது இருக்கும். இது அப்படியே நம்ம வந்துட்டு அப்படியே ஊன்னாலும் நீங்கள் அப்புறம் அற்புதமாக வரும். இல்லை கட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வந்து க ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்து கூட இந்த கழுங்கு வந்துட்டு இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இந்த கழுங்கு வரைக்கும் நட்டனா கூட அவ்வளோ அற்புதமாக வரும். இது விதைகள் அவ்வளோ அற்புதமாக முளைக்கணும்னாக்கா அது பறவைகள் தான் காரணம், நாம காரணம் கிடையாது. நாம அப்படியே எடுத்து வந்து போட்டால் முளைக்க முளைக்காது. நம்ம அடுத்த மரத்தை நம்ம பார்ப்போம். இது அத்தி மரம். நம்ம வந்துட்டு டிம்பர் உண்டுகள் நடுற மாதிரி நம்ம நிறைய தோப்புகள்லாம் அமைச்சு கொடுத்துருக்க சொல்ல இந்த அத்தி மரம் பார்த்தீங்கன்னாக்கா பறவைகளுக்காகவே நம்ம தோட்டத்தில் நட்டிருக்கோம். நீங்கள் அதே போல் இந்த மரத்தில் வந்துட்டு வெட்டுக்காயங்கள்லாம் நிறைய இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். கிராம பகுதியில் ஆடு மாடு இது மாதிரி கோழிகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிரும். நம்ம சாதாரணமாக வந்துட்டு அந்த துணியில் வந்துட்டு இந்த பாலை எடுத்து நம்ம புத்து மண்ணை சேர்த்து இதை வந்துட்டு ஒரு கட்டு போட்டாங்கனாக்கா உடனே அந்த கால் வந்து முறிவுலாம் வந்துட்டு உடனே குணமாகும். ரெண்டு மூணு கட்டுக்கு வந்துட்டு இந்த பால் அத்திப்பாலை தான் வந்து தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் நம்ம வந்துட்டு சா சர்வசாதாரணமாக பனங்கல் தென்னங்கல் தான் குடிப்பாங்க. ஆனால் இந்த அத்தி மரத்து கல் குடிப்பாங்க. எப்படின்னாக்கா இந்த வேரை வந்துட்டு அடியில் வந்துட்டு கிராஸ் வெட்டு போட்டுட்டு அதுலேருந்து நீர் வடியுது பார்த்தீங்களா, அதுதான் அங்கே ஒரு பல்லா வச்சு நம்ம வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்ததுன்னா மறுநாள் காலையில் வந்து குடிப்பாங்க. இந்த கல் எதுக்குனாக்கா வயிற்று புண்ணு, வயிற்று கோளாறு சம்மந்தப்பட்டது, ஜீரணம் சம்மந்தப்பட்டது எல்லாமே சரியாகும். தலவிருட்ச மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் அதிகமாக வைப்பாங்க. அந்த கோயிலில் தான் நிறைய பறவைகள் நம்ம பார்ப்போம். ஆனால் என் தோட்டத்திலே நிறைய பறவைகள் வந்து வரத்துக்கு காரணம் இதுவும் ஒரு மரம், இடிதாங்கி மரம். நம்ம கோபுரம் தாங்கின்னு ஒரு ப மருத்துவ செடியை வந்து பார்த்துருக்கோம். அதுபோல் இந்த இடிதாங்கி இடிதாங்கியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அனுபவ ரீதியாக நம்ம முன்னோர்கள் வந்து சொன்ன ஒரு கருத்து தான். இந்த வந்து மற்ற மரங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் பனை மரம்லாம் பார்ப்போம், இடி வந்து வந்து பனை மரமே எரிஞ்சு போடும். மற்ற மரம் பார்த்தீங்கன்னா இடி தாங்கி வந்துட்டு மரம் பட்டு போச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மரம் வந்துட்டு இடி தாங்கினாக்கா இந்த மரம் வந்து அவ்வளோ சீர்த்தப்படாது, இது பக்கத்துலேயும் இடி வந்துட்டு விழாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மனசுக்கு வந்து ஒரு இதமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு சில சில மரங்களாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சரக்குண்ண மரம், மரமல்லி மரம், கொக்கு மந்தாரன்னு சொல்லுவோம். இந்த கொக்கு மந்தாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாலு கலரில் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை கலரில் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். இன்னொன்று பிங்க் கலரில் இருக்கும், இன்னொன்று ரெட் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கலரில் பூ பூக்கும். நமக்கு மனசுக்கு சந்தோஷம்னாக்கா நம்ம வந்து இசையை கேட்கணும் தான் போவோம். ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணால் பார்த்தோன்னே நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பூ பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். இது கொக்கு மாதிரியே ஒரு பூ பூக்கும். அது பேர் அதுக்கு தான் கொக்கு மந்தாரன்னு பேர். அடுத்த மரம் நம்ம போய் பார்க்கலாங்க ஐயா. இது வந்துட்டு நம்ம பகுதியிலே பெருசு பெருசாக பரவலாக வந்துட்டு இந்த மரங்கள்லாம் இல்லை. பேர் வந்துட்டு மஞ்சக்கடம்பு. இந்த கடம்பு பூ வந்துட்டு ரொம்ப பார்க்குறதுக்கே பந்து போல் நல்லா ஒரு முள்ளு முள்ளு முள்ளாக மேலே வந்துட்டு ஒரு பூ மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும் அந்த பூ. அதே மாதிரி இந்த மரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுற்று வட்டத்தில் பாதாம் மரம் மாதிரி வட்டம் போல் இருந்துகிட்டே இருக்கும். கீழே வந்து நிழல் வந்துட்டு எப்பவுமே குளுமையாக இருக்கும். இந்த மரங்கள் வந்துட்டு நிழல் தரும் மரங்களை நம்ம அதிகமாக விரும்பி நடுவாங்க. டிம்பர் வுட் மரத்துக்கும் இந்த இந்த மாதிரி மரங்களை அதிகமாக விரும்பி நடுவாங்க.
அதுக்கு முன்னே வந்துட்டு பொங்க மரம் வேப்ப மரம் தான் பெரும்பாலும் நட்டுட்டாங்க. இப்போ வந்து ப கடம்ப மரத்தை வந்துட்டு பள்ளியிலையும் கல்லூரிகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல வந்துட்டு இது மாதிரி கடம்ப மரத்துங்களை நடவு செய்தாங்க. ஏன்னா இது வந்து மரம் வந்துட்டு ரொம்ப குளிர்ச்சி நல்லா தரக்கூடிய மரன்றதுனால. இது நட்சத்திர மரங்களில் இது ஒன்று. நட்சத்திர மரம் சதய நட்சத்திரத்துக்கு கும்பராசிக்கு சதய நட்சத்திரத்துக்கு இந்த மரத்தை வந்துட்டு நட்டுட்டு சுற்றி வந்தால் ரொம்ப பலன்னு சொல்லிட்டு இது சொல்லுவாங்க. அதனால் இந்த மரம் வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது வந்துட்டு இதுவும் வந்துட்டு பறவைகளை வந்து நிறைய வந்துட்டு சேகரிக்கும்.
இருக்கும்.
நம்ம பார்க்கக்கூடிய மரம் வந்துட்டு இது வேங்கை மரம். இந்த வேங்கை மரம் வந்துட்டு எப்பயுமே கொஞ்சம் களைகள் வந்துட்டு வரும். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். இது கொஞ்சம் நான் வந்துட்டு அடர் நடுவாக இது வந்துட்டு நட்டு பக்கத்தில் பக்கத்தில் நடவு செஞ்சு இது வந்துட்டு நேராக நிற்கிது. இந்த மரம் வந்துட்டு நம்ம வந்து தேக்கு மரம் செம்மரம் ஈக்குவலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு உள்ளே வந்து சவ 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 சவன்னு இருக்கும். ஒரு பலவை ம வாசக்கால் எல்லாம் செஞ்சிங்கனாக்கா அதை வந்து அந்த தன்மை பார்த்தீங்கன்னாக்கா ஷைனிங் போட்டிங்கன்னா அவ்வளோ சவ சவன்னு இருக்கும், பார்க்கறதுக்கே பல பல பலன்னு இருக்கும். அதனால் இது விரும்பி நறு வேங்க பழ விலை எனக்கு கொடுங்க, வேங்க மரத்தில் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க. இந்த மரம் வந்துட்டு தேக்கை விட அதிகமான விலை கொடுத்து தான் வாங்குவாங்க. ஒரு மரம் வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அது பெரிய மரமாச்சுன்னா அது வேல்யூவேஷன் நமக்கு தெரியாது. அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சைஸு, நல்லா ஆள் கட்டி பிடிக்கிற அளவுக்கு மரங்கள் இருந்தால் கண்டிப்பாக இது ஒரு நல்ல விலை போகும். இந்த மரங்கள் நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு மரத்துக்கு என் தோட்டத்தில் இருக்குது. சோப்பு காய் மரம்னு சொல்லுவோம். நுரைகள் அதிகமாக வரும். நம்ம துணி துவைக்கிறதுக்கு இந்த காயை தான் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி இருக்கிற லிக்விட் ஐட்டம் நிறைய வருது. பாரம்பரியத்தில் இந்த விதைகளை எடுத்து அதை வந்து துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்த சொல்ல நிறைய நுரைகள் வந்து இது அழுக்கு நிறைய போகும். இதுக்கு இன்னொரு பேர் வந்துட்டு மணி புங்கன். புங்க மரத்தில் இது ஒரு வெரைட்டி. தோட்டங்களில் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து மரங்களை நிறைய நடவு செய்வோம். ஆனால் நாகலிங்க மரம் வந்து யாருமோ அதுவும் நடவு செய்ய முடியாது. இது கோயில்களாண்ட மட்டும்தான் நடவு செய்வாங்க. நல்ல காற்று கிடைக்கணுன்றதுக்காகவே நான் அந்த மரத்தை ஊனியிருக்கேன். நல்லா சுத்தமான காற்று, ஆக்சிஜன் வந்து நல்ல அளவில் இது வந்து கிடச்சிட்ருக்கோம். இது வந்துட்டு பூ பூக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா பேருக்கு ஏற்ற மாதிரி நாகலிங்கம், நாகம் வந்து எப்படி வந்துட்டு ப படம் எடுத்து ஆடுதோ அதே போல் தான் இந்த பூவே இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு கோயம்பேடு சந்தைகளில் மற்ற சந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வரைக்கும் விற்குது. எதுக்குன்னா இது கிடைக்காத சூழ்நிலை இது வந்துட்டு பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இது வந்துட்டு வாசனை முகரும் போது நல்லா ஒரு இனிமையான ஒரு வாசனையாக இருக்கும். இந்த வாசனைக்காகவே நிறைய பேர் இந்த பூ வந்துட்டு பூஜை காலங்களில் இந்த பூவை வந்து பயன்படுத்துவாங்க. பூ வந்துட்டு ஒரு பூ நான் பத்து ரூபான்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பூ பூத்துச்சுன்னா எவ்வளோ வரும் நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள்.
புரியுது புரியுது.
அதனால் பூக்காகவே இந்த மரத்தை வந்துட்டு ஒரு வியாபார ரீதியாக நம்ம வைக்கலாம். அதிகமான ஆக்சிஜன் தரக்கூடிய ஒரு மரம். ஐயா, நம்ம இப்போ நம்ம பார்க்குறது நம்ம தோட்டத்தில் உள்ள பனை மரங்கள் தான். இப்போ இந்த பனை மரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேண்டில் வந்துட்டு நான் இதை வந்துட்டு எங்கள் தாத்தா வந்துட்டு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பனை மரங்களோட லைனாக இருந்தது. ஆனால் இதை வந்துட்டு நான் வாங்குறதுக்கு முன்னாடி இதை என்ன பண்ணாங்க, இதை வெட்டுறதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வாழ அருவோட எடுத்துன்னு வந்துட்டாங்க. இதை வெட்டுறதுக்கு இதை தடுக்கிற தடுக்கிற வண்ணமாக அவங்ககிட்டே நாங்கள் காசு கொடுத்து இதை வெட்டாதீங்க, நாங்கள் வாங்க சொல்ல இதை எங்களுக்கு கொடுத்துருங்க, இப்போதைக்கு இந்த என்ன காசோ அது மதிப்பு நான் அப்பயே கட்டிட்டேன். அதனால தான் இந்த மரம் வந்துட்டு தடுப்பு வேலியாக எனக்கு உயிர் வேலியாக இருந்துட்டு இருக்குது. அதிகமான காற்று வந்தால் கூட இந்த மரம் எனக்கு தடுத்து கொடுக்கும். இப்போ வந்துட்டு பனை விதைகள்லாம் நான் வந்து ஒரு மரத்துக்காக நான் வந்து தேடிட்டு போனோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாலு அடி அஞ்சு அடி நாலு அடி அஞ்சு அடின்னு பார்த்தீங்கன்னா லைனாக இந்த மரங்கள் இருக்குது. இந்த மரங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்துட்டு மழை வெயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓவர் எனக்கு வந்து தாக்குதலை வந்து குறைச்சி கொடுக்குது. இந்த ஓலைகள்லாம் வந்துட்டு நான் வந்து கொட்டக்காய் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓலை தான் வந்து நான் கொட்டகை கட்டிகிட்டு இருக்கேன். பனை நொங்கு சீசன் வர சொல்ல இந்த நொங்கு தான் எடுத்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த கொட்டகை கட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பனை மட்டைகளில் இருக்கிற நாறுகளை தான் நான் எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கேன். அதே போல் பெரிய பெரிய கொட்டா கட்டும்போது தூணுகளாக பயன்படுத்துறதுக்கு இது மாதிரி பனை மரத்துக்கெல்லாம் நம்ம வந்து அதிகமாக தூணாக பயன்படுத்துகிறோம். நம்ம டோல்கேட்டு, செங்கல்பட்டு டோல்கேட்டு, இந்த இது மாதிரி டோல்கேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனங்கிழங்குகள் தான் அதிகமாக இருக்கும். இந்த விதைகளை வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டு போட்ட இந்த பனம்பழத்தை தான் எடுத்து நம்ம வந்துட்டு கழுங்கா போட்டு இந்த கழுங்கு தான் நாங்கள் வந்துட்டு ஒரு சில இடத்துலலாம் நாங்கள் வியாபார ரீதியாக வந்துட்டு கழுங்கை வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு விற்றுட்ருக்கோம். மரத்துலேருந்து நுங்குகளை எடுத்து நுங்குகளையும் வந்துட்டு நாங்கள் வெட்டி இது பண்ணி அந்த நுங்கு வந்துட்டு இங்கே நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஒரு மரமே பார்த்தீங்கன்னாக்கா பனம்பழத்தையும் நாங்கள் சம்பாரிச்சிடுவோம், பனம் கழுங்கு சம்பாரிச்சிடுவோம், நுங்கும் சம்பாரிச்சிடுவோம். இந்த ஓலை வந்துட்டு அஞ்சு ரூபான்னு நாங்கள் விற்றுருவோம். இந்த மட்டை நாராக்கி நாரும் விற்றுருவோம். இந்த பணம் பெத்த வீடு கட்டுறதுக்கு பயன்பாடு. இது மாதிரி இந்த ஒரே மரத்தில் வீட்டு தேவையும் பயன்படுத்திருக்கோம், வியாபார தேவையும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து சிறு வருமானமாக நமக்கு வந்துட்டு இருக்குது. அதனால் இந்த மரங்கள் ஒவ்வொரு மரங்களும் பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கு நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இதிலிருந்தே ஒரு ஒரு மரத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி மரத்துங்களை நம்ம வெட்டாதீங்க. தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம்னு சொல்லிட்டு நம்ம தேசியத்தையே கொல்ற மாதிரி இந்த ஒரு ஒரு மரத்தையும் நம்ம வெட்டிட்டு வரோம். இந்த மரத்தை வெட்டுறதை தவிர்த்துருங்க. இந்த மரத்தை நிறைய வந்துட்டு இப்போது சொல்லவே தேவையில்ல, இளைஞர்கள் மத்தியில், சமூக ஆர்வலர்கள் மத்தியில் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும் வரவேற்பு தான். இன்றைக்கி இருக்கிற பஞ்சாயத்து சூழலில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரி கரைகளில் ரோட்டு ஓரங்களில் பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் கொட்டம் சேமித்து இது பண்ணேன், இருபதாயிரம் கொட்டை நான் வந்துட்டு நடவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தண்ணி நீர் ஓடை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காடாக வந்துட்டு நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா வரப்பு வரப்பு உடச்சின்னு ஓடும். அந்த உடச்சின்னு உடச்சின்னு ஓடும். வரப்புகள் கட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பெரிய ஆட் செலவு அதிகமாகும். இந்த வரப்பு பகுதியில் நட்டோம்னா வரப்பை வந்துட்டு இறுக்கி பிடிக்கிற தன்மை இந்த வேருக்கு உண்டு. இன்றைக்கி என் குளத்துல தண்ணி இருக்குது, என் கிணத்துல தண்ணி இருக்குதுன்னா இந்த பனைமரம் ஒரு முக்கிய காரணம். இது எனக்கு தெரியாமல் போச்சு, இப்போ தான் அது கண் கூட நம்ம பார்க்குறோம். இந்த பனைமரம் ஒரு முக்கிய பங்கு. நீங்கள் சாலைகளாக என் தோட்டத்தில் தான் சுற்றி சுற்றி பார்க்கலாம். அதேமாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேப்ப மரம் ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் எனக்கு பெரிய ஒரு வட்டமாக இருக்கும். நம்ம இடத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு மரத்துக்கு மேலே வேப்ப மரங்களே எனக்கு பார்டரை சுற்றி பத்து ஏக்கரும் சுற்றி இருக்கும். நான் ஒரு மரத்தை கூட நம்ம வெட்டுறதே கிடையாது. எதுக்குன்னா பறவைகள் வந்து ஒரு கூடு கட்டணும், பறவைங்க வந்து தங்கணுன்றதுக்காக இந்த பனை பனை மரத்துலேருந்து வேப்ப மரத்துலேருந்து மற்ற நொணா மரம், பூவரசு மரம், வேங்க மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், ஒதிய மரம், சீத்தா மரம், நம்ம வந்துட்டு செர்ரி மரம், அதுக்கப்புறம் கடம்ப மரம், இது இலுப்ப மரம், ஆலமரம், அரச மரம், புங்க மரம், இது மாதிரி எல்லா விதமான மரங்களும் பவுண்டரியில் நான் வச்சுருக்கேன். கொடுக்காப்புளி மரம் மரம் கொண்டு இருக்குது.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நர்சரியை ஃபுல்லாக சுற்றி காட்டினீங்க. ஸோ உங்கள் உங்கள் நர்சரிலையும் உங்கள் தோட்டத்துலையும் நிழல் தர மரம், டிம்பர் வுட், பூ மரங்கள் எல்லாத்தையும் சுற்றி காட்டினீங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. தமிழகம் முழுக்க நிறைய நர்சரிகளுக்கு நிறைய நல்லா சிறப்பாக பண்ணுற nursery நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு இல்லைங்களா? இப்போ jk nursary ன்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய தனிச்சிறப்பு விதை மரக்கன்று தேர்ந்தெடுத்து வளர்க்குறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் நட்டு கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை கொடுத்ததுக்கப்புறம் ஆலோசனையாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களோட தனிச்சிறப்பு இவங்க பார்க்குற ஒரு விவசாயி ஏன் உங்ககிட்ட மரக்கன்றுகள் வாங்கணுன்ற ஒரு சில காரணங்கள் சொல்ல முடியுமா சார்?
நாம் வந்துட்டு சாதாரண ஒரு விவசாயி தான் இருந்தோம். இந்த மரக்கன்றை பொறுத்த வரைக்கும் தயாரிக்கிறதுல பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம்தான் இது ஒரு சின்ன அனுபவம். இந்த மரக்கன்றுகள்லாம் எடுத்து நாம் வந்துட்டு சின்ன சின்ன அளவில் மூலிகை செடிகளாக தான் நம்ம உற்பத்தி பண்ணியிருந்தோம். மூலிகை செடிகளை அங்கே நட்டு கொடுத்து அப்புறம் காய்கறி நாற்றுகளை வந்து உற்ப உற்பத்தி பண்ணி அதை கொடுக்குறதா தான் இருந்தோம். இந்த அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் வந்துட்டு எந்த மண்ணில் எது விளையுன்றது நம்ம வந்துட்டு பயிற்சிகளை நேஷ்னல் அக்ரோ ஃபவுண்டேஷன் வந்து அப்புறம் காட்டுக்கு கேவிகே ஒன்று இருந்தது, வேளாண் துறை, தோட்டக்கலை துறை பயிற்சிகளை நம்ம நிறைய எடுத்துட்டோம். கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் பயிற்சிகளை எடுத்துட்டோம். இந்த பயிற்சிகளை எடுத்துகிட்டு எந்த மண்ணுக்கு எந்த தாவரம் வளரும், எந்த விதைகளை வந்துட்டு நம்ம தேர்வு பண்ணி நடலாம், எந்த மரத்துலேருந்து நம்ம வந்து கிளைகளை வந்துட்டு கட் பண்ணி நம்ம வந்து போட்டால் விளையன்றதை உற்பத்தி பண்ணுறது, அது மாதிரி பயிற்சிகள் நம்ம நிறைய எடுத்துட்டோம். இது போல் நம்ம வந்துட்டு பயிற்சிகள் எடுத்துகிட்டு இந்த மரக்கன்றுகளை நடுறது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஆப்ஷன் மூலியமாக நடுறது, ரோட்டு ஓரங்களை நடுறது, பள்ளிகளில் நடுறது, கல்லூரியில் நடுறது, இலவசமாக நடுறது, இப்படி நிறைய ஒரு அனுபவம், பெரிய அனுபவமாக கற்றுக்கிட்டோம். நம்ம நர்சரிங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பழமரக்கன்றுகள் நம்ம கொடுக்குறது மா, கொய்யா, சப்போட்டா தான் எல்லோரும் கொடுப்பாங்க. இந்த டிராகன் ஃப்ரூட்டு, மங்குஸ்தனு, துரியம், வாட்டர் ஆப்பிள், கீவி பழம், பல வகையான சாத்துக்குடி, ஆரஞ்சு, லிச்சி, அவகோடா, மியோசாகி மாங்காய், இது மாதிரி பெரிய பெரிய மரங்கள்லேருந்து சின்ன மரங்களும் நாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு எங்கே இருந்தாலும் நம்ம வந்துட்டு இறக்கி கொடுத்து அதை வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வித்தியாசமான மரங்களை கொடுக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டுருக்கோம். இது மாதிரி அத்தி வரதற்கு காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அத்தி வரது நாற்பதாயிரம் கன்று நம்ம கொடுக்குறதுக்கு நம்ம கிட்ட தான் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த சமயம் வந்துட்டு நாம தான் பூனாவில் வந்து நாற்பதாயிரம் கன்று நம்ம அத்தி கன்றுகளை நம்ம வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு நம்ம கொடுத்து அத்தி வரதுக்காக அந்த காஞ்சிபுரம் மாவட்டம் ஃபுல்லாக நடவு செஞ்சாங்க. அதனால் நாம் வந்து இடத்த தேர்வு பண்ணோம், இந்த மரம் இது கரெக்டாக இருக்கும், மண்ணுகளை தேர்வு பண்ணோம், இந்த மரம் இந்த இடத்துல நல்லா வளரும், இந்த உயரம் வளரும், நல்லா காய் காய்க்கும் தேர்வு பண்ணி நடுவோம். மண்ணை தேர்வு பண்ணுவோம். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, மழை சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கடலோர பகுதியில் என்னென்ன மரம் வரும், வறட்சியான பாறுகள்லாம் இருந்ததுனாக்கா அந்த இடத்துல என்ன மரம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு செம்மரத்தை எடுத்து போய் களிமண் நடுவாங்க. அதே போல் வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழை எடுத்து போய் பாறையில் நடுவாங்க, அந்த இடத்துல அது நல்லா வருது. எது எந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு அதை அந்த இடத்துல தேர்வு பண்ணி நட்டோம்னா நல்லா சிறப்பாக நிறைய காய் ஹீல்டு வர வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம ஒரு ஏக்கரில் லேண்டே பார்த்திங்கன்னா மண் மாறுபட்ட நிலையில் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு தேர்வு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம நட்டோம்னா நமக்கு நிறைய ஹீல்டு எடுக்கலாம்னு என்னுடைய கருத்துங்க ஐயா. ஐயா நம்ம nursery வந்துட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் உள்ளே வந்துட்டு மாரிப்புத்தூர் கம்சலாபுரம் கிராமத்தில் தாங்க ஐயா என்னுடைய nursery இருக்குது. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வந்து வளர்த்துட்டு விட்டுருக்கேன். ரொம்ப குறைந்த விலையில் நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, நாற்பது ரூபாயில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி மரமே கிடைக்கும். ஒரு ஐம்பது ரூபாயில் அஞ்சு அடி ஆறு அடி மரங்களே நம்மக்கிட்ட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சில் கிடைக்கும். அது வந்துட்டு ஆயிரக்கணக்கில் நம்ம மரம் எடுக்க சொல்ல தான் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள எல்லா நர்சரியிலும் என் என் நர்சரியில் தான் வந்து நிறைய பேர் மரக்கன்றுகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. நர்சரிங்களையும் நம்ம சப்ளை பண்ண சொல்ல விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நான் சப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ அளவுக்கு நம்ம கிட்ட மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மரங்களாக நான் தேர்வு பண்ணி விதைகளை தேர்வு பண்ணி அப்படி தான் நம்ம உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம்.
ஐயா ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் உங்களுடைய பண்ணையை சுற்றி காட்டி இவ்வளவு அரிய விளக்கங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.